உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நம்ம எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முதலமைச்சருக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர் தான் நம்மளுடைய ஐயா மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisami அவர்கள். அவர் முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று கொடுத்துருக்காருங்க. தொடர்ந்து இது போல் ஐயா ஏதாவது ஒன்று பேசி விட்ருவாப்புல, அதுக்கும் நமக்கு வந்து ஒரு கண்டென்ட்டாக கிடச்சிரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதில் அது வந்து வீடியோக்குள்ளே சொல்கிறேன், சஸ்பென்ஸாக கொஞ்சம் நகர்த்துவோம். edapadi palanisami அவர்கள் பரப்புரையில் காலை செய்தியாளர் சந்திப்பில் சந்தித்த edapadi palanisami அவர்கள் முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார்.
அதாவது
என்ன விஷயன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏன் அண்ணாமலை அவர்கள் இத்தேர்தல் நேரத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாரோ, தோல்வி பயம் வந்துருச்சோ, அண்ணாமலை போல் எடப்பாடிக்கும் தோல்வி பயம் வந்துருச்சோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குங்க. இது எல்லாத்தையும் பற்றியும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ணாமலை அவர்களுக்கு நிகராக எடப்பாடி பழனிசாமியும் தப்பிக்க பார்க்குறாரோ அப்படின்ற ஒரு கோணங்கள் இருக்குது. என்ன நடந்தது அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோக்கள் என்னால் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அந்த சஸ்பென்ஸை உடச்சிட்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றி மாற்றி ஃபோட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்கல்ல, மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் உதயநிதி அவர்களும் மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisami அவர்களும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் கள்ளக்கூட்டணி இல்லை, எடப்பாடி தான் கள்ளக்கூட்டணி, நாங்கள் கள்ளக்கூட்டணி இல்லை, உதயநிதி தான் கள்ளக்கூட்டணி அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ரெண்டு தரப்பும் சொல்லிக்கிறாங்க இல்லையா. அதில் மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர் ஒருத்தர் கேள்வி ஒன்று கேட்குறாருங்க. அந்த கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி உதயநிதி உங்களை வந்து ஃபோட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணுறாரு, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கும்போது, அவர் சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு தட்டி கொடுத்து தூக்கும்போது, அப்போது கண்ணை கலங்கிட்டு டக்குன்னு அத்தனை பேருக்கு முன்னாடி பாஞ்சாரில் ஒரு பாய்ச்சலை வந்து அண்ணன் உதயநிதி அவர்கள் இது ஒன்று பண்ணியிருக்கிறாப்புல. அந்த செய்தியை ஐயா எடப்பாடிக்கு எதிராக பிரச்சாரத்தில் உதயநிதி அவர்கள் ஒரு ஃபோட்டோவாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி காலில் விழுந்து மேலே வந்தவர் தான் edapadi palanisami. இது ஐயா எப்படி ட்ரோல் பண்ணி மாத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன எனக்கு மூத்தவங்க அவங்க காலில் தானே விழுந்தேன், அது என்ன தப்பு இருக்குது, நான் வந்து எந்த தப்பும் பண்ணலையே, இது மாதிரி என்னென்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் எனக்கு மூத்தவங்களுக்கு கிட்ட தானே கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினேன், அவங்க என்ன மூணாவது மனுஷியா, அவங்க என்ன மூணாவது மனுஷியா? சசிகலா பற்றி கேள்விகள்லாம் அவங்களாம் வந்து இதாயிட்டாங்க அதாயிட்டாங்கன்னு சொல்லி தெரிச்சு ஓடி எடப்பாடியை தான் பார்த்துருக்குறோம். தேர்தல் நெருங்குற நேரத்தில் என்னத்தை வியூகத்தை அமைக்கிறாருன்னு ஒன்றும் புரியலையேன்ற மாதிரி ஒரு டவுட் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் அவங்க என்ன மூணாவது மனுஷியா, நான் போய் அவங்க காலில் தானே விழுந்ததுல என்ன தப்பு இருக்குது, முதல்ல தவழ்ந்து தவழ்ந்து தான் வந்து இந்த பதவிக்கு வந்தேன்னு சொல்கிறார். இப்போது அவங்க சசிகலானா மூணாவது மனுஷியா, என்னுடைய மூத்தவங்க, நான் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் அவர்களே இப்போது பேசுவதற்கு அவங்க என்ன மூணாவது மனுஷியா, அவங்க என்ன வேற்று ஆளா, அவங்களும் அதிமுகவில் ஒரு ஆள் அப்படி சொல்ல வராரோ அப்படின்ற ஒரு டவுட் வந்துருச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பற்றி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அவர் என்ன சாதாரண மனுஷனா, அவர் என்ன சாமானிய மக்களா, அவர் யாருக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக ஏன் இப்படி பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி? ஒருவேளை கிட்ட சேர்த்துருவார், எல்லாரையும் சேர்த்துட்டா அதிமுக டைட் ஆயிருமோ, ரொம்ப வலுவான கூட்டணி, சந்தோஷம். இப்போ இன்னைக்கு அண்ணாமலை போன்ற ஆட்கள் பாஜகவில் எதிர்கட்சி நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம், அவங்களுக்கு நீங்கள் பலமான அடி கொடுக்கணும் அப்படின்னா பிரிந்த அதிமுகவை எடப்பாடி ஒரு தலைமை பண்பில் இருந்து கொண்டு அதை ஒன்றிணைப்பார் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு பெரிய அளவில் நேசிப்பாங்க இன்னைக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று, பாஜகவோட மட்டும் சேர்ந்துடக்கூடாது. அது வந்து நிபந்தனையற்ற ஒரு இது வந்து தமிழ்நாடு மக்கள் நிச்சயமாக ஒரு கோரிக்கை வைப்பாங்க. நீங்கள் சேருங்க, ஒன்று சேருங்க, தப்பே இல்லை. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி இவர்கள் நால்வரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு வலுவான ஒரு அதிமுகவை அம்மையார் ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருந்த போல ஒரு அதிமுகவை இங்கே கட்டமைக்க முடியுன்றது பலர் பத்திரிகையாளருடைய ஒரு செய்தியாக இருக்குது. ஆனால் அதை ஏன் எடப்பாடி அவர்கள் செய்ய மறுக்கிறார்? இன்னைக்கு தெரிஞ்சுதான் பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாருன்னு தெரியல. இன்றைக்கி என்னென்னா வசமாக சிக்கியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் கேட்கும்பொழுது நான் என்ன மூணாவது மனுஷ காலையே விழுந்தேன், இல்லை ஓ பன்னீர்செல்வம் என்ன அவர் வந்து சாதாரண ஆளா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமான ஒரு இதை வந்து ஒரு பூஸ்டப் ஏற்றி விட்டுருக்கிறாப்புல. ஆக இதில் நம்மளுக்கு என்ன புரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரனோடு இணைய போகிறாரா, இல்லை அவர்கள் வந்து இணைய போகிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் அதை நைஸாக நழுவுன காட்சி நம்மளால் பார்க்க முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மன்னிப்பு கோரி அதிமுகவில் திருப்பி சேர்றேன் அப்படின்னா நான் வந்து 2 கோடி தொண்டரில் நானும் ஒருத்தன், நானும் ஒருத்தன்னு சொல்லி நைஸாக நழுவுறார். ஏன் அப்படின்னா 2 கோடி தொண்டர் உங்களுக்கு முதல்ல 2 கோடி தொண்டர் இருந்தால் நீங்கள் நேரம் பதவியில் உட்காந்துருக்கணும். சரிப்பா, அது அவங்க கட்சி மாற்ற, நீ ஏன்ப்பா அதை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன அந்தர் பெல்ட்டி அடித்தார். இப்போ தடானா அந்தர் பெல்ட் அடித்து நான் என்ன ஆசி வாங்கினது வேற யார்ட்டையாவது வாங்கினேன்? என்ன எடப்பாடி அவர்களே, ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க, இந்த மாதிரி அவர்களை சேர்த்துக்கணும்னு ஒரு பக்கம் ஆசை இருக்குது. ஐயோ சேர்த்துக்கிட்டா இவங்க இந்த மணிகள்லாம் இருக்காங்களே, 5 மணிகள், அவர்களாம் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயகுமார் இருக்கார் இல்லையா, இப்போ எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்களா, உதயகுமார் என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடக்கூடிய ராமநாதபுரம் தொகுதியில் இன்னொரு 5 ஓபிஎஸ் பேரை கொண்டு போய் சேர்க்கிறாரு. போய் போடு, ஓட்டு உடையட்டும், எந்த ஓபிஎஸ்ன்னு தெரியாமல் எல்லாம் இதாகட்டும்னு சொல்லி அது சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரா, அந்த இதில் ரொம்ப சங்கடப்படுத்துகிறாரு உதயகுமார் அவர்கள். சரி ஜெயிச்சுட்டு போட்டுமே, என்ன இதில் அவருடைய வாக்கு வாங்கிட்டோம், ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, வாக்கு பர்சன்டேஜை நிரூபிக்கட்டுமே, இதில் என்ன இருக்குது? ஏன் உங்கள் கட்சியில் இருந்தவர், உங்கள் கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர், இதுவா நன்றி, இதுவா நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு காட்டக்கூடிய விசுவாசம் அப்படின்ற கேள்வி நான் கேட்கல, சாமானிய மக்கள் கேட்குறாங்க.
கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் சசிகலா அவர்களை ரொம்ப பெரிய அளவில் மதிக்கும் பட்சத்தில் ஏன் நீங்கள் சசிகலா அவர்களை கூட சேர்க்கக்கூடாது? டிடிவி தினகரனை எதற்காக கூட சேர்க்கக்கூடாது? ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எதற்காக கூட சேர்க்கக்கூடாது? இன்னும் பலந்தான அதிமுகவுக்கு, அதாவது முக்குலத்தோர் வாட்டு உங்கள் வாக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஏன் நீங்கள் அதை வந்து உதறி தள்ளுறீங்க? உதறி தள்ள எதற்காக பார்க்குறீங்க என்ற கேள்வி தான் நீங்கள் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. அதை எடப்பாடி பழனிசாமி இந்த செய்தியாளர் சந்திப்பில் போட்டு உடைத்திருக்கிறார், சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நான் ஒரு பொருளாக எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற ஒரு பேச்சை எப்படி எடுத்துக்கிறது? ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்போது தேர்தல் நெருங்கணும் 15 நாட்கள் கூட இல்லை, ஏன் இப்போ வந்து பேசணும்? ஆமாம், இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15-16 நாட்கள் இருக்கிற தேர்தலுக்கு அதுக்குள்ளே பரப்புரை முடிஞ்சிடும். ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் சு வெங்கடேசன் அவர்களுடைய முன்னாள் எம்பி, என்ன இப்போ எம்பியாக இருக்கார், கேர்டேக்கராக இருக்கார். எம்பி அவர்கள் என்ன பண்ணுறாரு, அவரை எதிர்த்து களம் காணக்கூடிய அதிமுக வேட்பாளர் பயாஸ்கோப் இருக்கு இல்லையா, அதில் மூடியை கலட்டாமல் பார்க்குறாரு. ஏங்க, உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் ஒரு அளவு இருக்குது, அதுக்காக மூடியை கலட்டாமல் பார்த்தா என்னங்க தெரியும்? ஒன்றுமே தான் தெரியாது. இது சாமானிய மக்களுக்கு கூட தெரியாதா சொல்லுங்கள்? எப்படி எப்படிலாம் ஏமாத்துறீங்க? சு வெங்கடேசன் அவர்களை எதிர்த்து போட்டியிடுங்க, நல்லதை சொல்லுங்கள், அவர் பண்ணாதை சொல்லுங்கள், நீங்கள் பண்ணதை என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி ஓட்டு கேளுங்க. மூடி போட்ட பயாஸ்கோப்பில் கண்ணை அப்படி வைத்து பார்த்தா என்ன நியாயம் இது? எனக்கு ஒன்றும் புரியலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அரசியல் களம் நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியான அரசியல் களமாக போய்கிட்டு இருக்கோன்றது தெரியலை. ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, பரப்புரைகளை பார்க்குறோம், பிரச்சாரத்தை பார்க்குறோம், இன்ன வரைக்கும் தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறதையும் பார்க்குறோம். ஒரு பக்கம் சின்னங்கள் முடக்கப்படுகிறது, ஒரு பக்கம் பாஜகவிலிருந்து வேட்புமனு தாக்கல் தவறாக பதியப்பட்டாலும் அவர் சரிதான் சொல்லி வேட்புமனு தாக்கலை ஏற்றுக்கிறாங்க. இப்படி பல ஒரு கேலியான இந்த தேர்தலை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுக்காக எல்லாத்தையும் சீரியஸாக எடுத்துக்க முடியாது. திடீர்னு என்ன வேணால் நடக்கலாம், மாற்றங்கள் என்ன வேணால் மாறலாம்ன்றதோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு போல், நம்ம 3 பேரும் சேர்த்துக்கிட்டா நம்ம தானே பலமாக இருப்போம், நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க மணிகளே அப்படின்னு சொல்லி மணிகளுக்கு அவர் வந்து மைக் மூலியமாக சொல்லியிருக்கிறாரோ அப்படின்றது தெரியலை. விரைவாக அவர்கள் ஒன்று கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொன்னதாக எனக்கு புரியுதுங்க. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே அதை பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.